அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதமரின் வளர்ச்சி திட்டங்கள். ஸோ பிரதமரின் வளர்ச்சி திட்டங்கள் யோஜனாஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், டெய்லி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்ட் ஃபோர் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, யோஜனாஸ்க்கு நீங்கள் வந்து ஆண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டு வந்து கொடுக்கலாம், சம் மிஸ்டேக் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, அதனால் வந்து ஆண்டு கொடுக்கல. ஆனால் இப்போ வர்ற, அதாவது ரீசெண்டாக வர்ற யோஜனாஸ் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆண்டு கொடுத்துருவோம், ஓகேங்களா? So first Yojana zero zero defect zero effect. So இந்த ஜீரோ டிஃபெக்ட் ஜீரோ எஃபெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள உள்நாட்டு தயாரிப்பாளர்கள் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத உலக தரத்திலான பொருட்களை உற்பத்தி செய்ய ஊக்கமளிக்கும் திட்டம். ஸோ இந்தியாவில் உள்நாட்டு தயாரிப்பாளர்கள் இருக்காங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத உலக தரத்திலான பொருட்களை உற்பத்தி செய்ய ஊக்கமளிக்கிற திட்டம் தான் இந்த ஜீரோ டிஃபெக்ட் ஜீரோ எஃபெக்ட், ஓகேங்களா? இந்திர தனுஷ் திட்டம். ஸோ இந்த இந்திர தனுஷ் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நோய்களில் இருந்து காக்கும் பொருட்டு குழந்தைகள் மற்றும் கர்ப்பமுற்ற பெண்களுக்கு தடுப்பூசி போடும் திட்டம். ஸோ ஏழு நோய்கள், ஒரு குறிப்பிட்ட ஏழு நோய்களுக்கு வந்து குழந்தைகள் மற்றும் கர்ப்பமுற்ற பெண்களுக்கு அந்த நோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக தடுப்பூசி போடுற திட்டம் தான் இந்த இந்திர தனுஷ் திட்டம், ஓகேங்களா? சுதேஷ் தர்ஷன் யோஜனா. ஸோ சுதேஷ் தர்ஷன் யோஜனா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுற்றுலாவினை உலக தரத்தில் மேம்படுத்தும் திட்டம். ஸோ இந்திய சுற்றுலாத்துறை இருக்கு இல்லையா, அதை வந்து உலக தரத்தில் மேம்படுத்த திட்டம் தான் இந்த சுதேஷ் தர்ஷன் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம், ஓகேங்களா? அடுத்த திட்டம் பிரசாத். ஸோ பிரசாத் அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pilgrimage rejuvenation and spiritual augmentation drive, ஓகேங்களா? Pilgrimage rejuvenation and spiritual augmentation drive, இதுதான் பிரசாத் அப்படிங்கிற ஒரு திட்டம், ஓகேங்களா? இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக தரத்தில் சுற்றுலா அமைப்புகளை கீழ்கண்ட நகரங்களில் உருவாக்குதல். ஸோ நம்ம இந்திய நாட்டில் உலகத்தரத்தில் சுற்றுலா அமைப்புகளை வந்து கீழ்கண்ட நகரங்கள், ஒரு சில நகரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த நகரங்களை உருவாக்குறது தான் இந்த பிரசாத் யோஜனா, ஓகேங்களா? எந்தெந்த நகரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தசரஸ், ஆஜ்மீர், அமராவதி, துவாரகா, கயா, காஞ்சிபுரம், கோதர்நாத், காமக்யா, மதுரா, பூரி, வாரணாசி, வேளாங்கண்ணி. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரமும் வேளாங்கண்ணியும் இருக்குது, ஓகேங்களா? மற்றதெல்லாம் அதர் ஸ்டேட், ஓகேங்களா? இதுதான் இந்த பிரசாத், அதாவது pilgrimage rejuvenation and spiritual augmentation drive அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? அடுத்து Udan scheme. So Udan scheme தெரியும், பெண்களை உயர் தொழில்நுட்ப கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டம் தான் இந்த உதான் ஸ்கீம், ஓகேங்களா? பெண்களை உயர் தொழில்நுட்ப கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குற திட்டம் தான் இந்த உதான் ஸ்கீம், ஓகேங்களா?
அடுத்தது ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரூர்பன் திட்டம். ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரூர்பன் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டின் தேர்ந்தெடுக்கப்பட்ட முந்நூறு கிராம பகுதிகளை நகரங்களுக்குரிய வசதிகள் கொண்டதாக மாற்றும் திட்டம். ஸோ நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது ஒரு முந்நூறு கிராம பகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த கிராமங்களை வந்து நகரங்களுக்குரிய வசதிகள் கொண்டதாக மாற்ற திட்டம் தான் இந்த ஷியாமா பிரசாத் முகர்ஜி ரூர்பன் திட்டம். ஓகேங்களா? அடுத்து integrated power development scheme, so I P D S அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஐபிபிடிஎஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டகிரேட்டட் பவர் டெவலப்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அனைத்து இடங்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் இருக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டது இத்திட்டம். ஸோ இந்தியாவில் அனைத்து இடங்களிலுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மின்சாரம் இருக்கணும், அதாவது கரண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தை கொண்டது தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது integrated power development scheme I P D S. ஓகேங்களா? சாகர்மாலா திட்டம். ஸோ சாகர்மாலா திட்டம் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்கிறேன், இந்திய கடற்கரைகளில் உள்ள முக்கியமான பனிரெண்டு துறைமுகங்களை ஏ எழுபதாயிரம் கோடி ரூபாயில் மேம்படுத்தும் திட்டம். ஸோ இந்திய கடற்கரையில் உள்ள முக்கியமான பன்னெண்டு துறைமுகங்களை வந்து எழுபதாயிரம் கோடி செலவில் மேம்படுத்துகிற திட்டம் தான் இந்த சாகர்மாலா திட்டம். ஓகேங்களா? அடுத்து Prakash path way to light. ஓகேங்களா? Prakash path way to light அப்படின்னா தி நேஷனல் எல்இடி ப்ரோக்ராம். ஓகேங்களா? தி நேஷனல் எல்இடி ப்ரோக்ராம் அப்படின்னா Prakash path way to light அப்படிங்கிறது. இது இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்இடி பல்புகளை நாடு முழுவதும் வழங்கி அதன் மூலம் மின் நுகர்வு அழிவின் அளவினை குறைக்கும் திட்டம். ஸோ எல்இடி பல்புகளை வந்து நாடு முழுவதும் வழங்கி அதன் மூலமாக மின் நுகர்வினை வந்து குறைக்கிற திட்டம் தான் இந்த Prakash path way to light அப்படிங்கிற திட்டம். உதய் உதய் திட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதய் திட்டத்தோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஜ்வால் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா. ஓகேங்களா? உஜ்வால் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா மாநிலங்களில் உள்ள மின் உற்பத்தி மற்றும் விநியோகத்தினை மத்திய அரசின் நிதி உதவி மூலம் சீரமைக்கும் திட்டம். ஸோ மாநிலங்களில் உள்ள மின் உற்பத்தி மற்றும் விநியோகத்தினை வந்து மத்திய அரசின் நிதியுதவி மூலமாக சீரமைக்கும் திட்டம் தான் இந்த உதய் திட்டம், அதாவது உஜ்வால் டிஸ்காம் அஷூரன்ஸ் யோஜனா. ஓகேங்களா? ஸோ இன்னக்குரிய பாட்டு வந்து முடிஞ்சு நாளை மீண்டும் சந்திக்கலாம்.